விவசாயி அடையாள அட்டையோடைய கடைசி தேதி அப்படின்றத வந்து அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கடைசி தேதி சொன்னாங்க, இப்போ வந்து புதுசாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பதிவு செய்யாத விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை நிறுத்தம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும். உங்கள் டவுட்ஸ் எதுனாலும் மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, முன்னாடி பார்த்த வரைக்கும் விவசாயி அடையாள எண் அப்படின்றது வந்து ஏப்ரல் 15 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருந்தாங்க.
வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான லாஸ்ட் டேட்டும் வந்து வந்திருக்கு. ஸோ முதல்ல பார்த்த வரைக்கும் விவசாயி தனித்துவ அடையாள அட்டை எதுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த கொஷின்ஸ் வந்து இருக்கும். அரசு நலத்திட்டங்களை வந்து பெற விவசாயி அடையாள எண் அவசியம் அப்படின்னு சொல்லி வேளாண் துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த விவசாய அடையாள அட்டையை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம நியூஸ் வந்து நிறைய வந்து வந்துட்டு இருந்தது. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன, எக்ஸ்டெண்ட் பண்ண டேட் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? ஓகே, இது வந்து அஃபிஷியலாக நம்மளுக்கு வந்த news. Kindly note that Agri Stack farmer enrollment is extended till 30th April 2025. அதாவது 30 ஏப்ரல் 2025 வரைக்கும் இந்த விவசாயி பதிவு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுவரை பதிவு செய்யாத விவசாயிகள் பதிவு செய்திட 30/4/2025 வரை தேதி நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து விவசாயி பதிவு செய்ய வேண்டும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க, ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமே உங்கள் நியர்பையில் இருக்கிற உங்கள் சிஎஸ்சி சென்டர் இல்லை இ சேவை சென்டர் அப்படின்னு போய் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இது வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, அப்ளை பண்ணுறேன், அதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அது என்னென்னு பார்த்துடலாமா? இது வந்து Agri Stack அப்படின்ற வெப்சைட்டில் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் நிலம் உள்ள அனைத்து விவசாயிகளும் இனிவரும் காலங்களில் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் மானிய திட்டங்கள் மற்றும் பலன்களை எளிதாக பெற கட்டாயம் பதிவு செய்திட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி 1 சென்ட் நிலம் இருந்தாலும் இந்த திட்டத்தில் வந்து பதிவு செய்யணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. என்ன தேவையான ஆவணங்கள் அப்படின்னா, ஆதார் அட்டை வேணும், பட்டா, ஆதார் அட்டையில் பதிவு செய்யப்படும் கைபேசி எண், அந்த மூணு இருந்தால் போதும். நீங்கள் வந்து டேரெக்டாக போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ என்ன கொண்டு போகணும், ஆதார் கார்டு, பட்டா சிட்டா எதாவது எடுத்துகிட்டு போங்க. ஆதார் அட்டையில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க ஃபோன் நம்பர் வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த ஃபோனுக்கு ஓடிபி வரும். ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான ஆவணங்கள்.
ஸோ இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆவணங்களை கொண்டு போய் உங்கள் நியர்பையில் இருக்க இ சேவை சென்டர் இல்லைன்னா சிஎஸ்சி சென்டரில் போய் நீங்கள் இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இப்போ இருக்க தகவல். ஸோ அவ்வளோதான்.
உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அன்டில் then bye from UngalVino.